சென்னை ரிப்பன் மாளிகையில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் சாதிய பாகுபாட்டை களைவது குறித்த அறிக்கையை பாஜக கவுன்சிலர் கிழித்தெறிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரங்கபாண்டி வழங்க கேட்கலாம். ரங்கபாண்டி, பாஜக கவுன்சிலர் இந்த அறிக்கையை கிழித்தெறிந்ததற்கு என்ன காரணம்? இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நாங்குநேரியில் மாணவர் ஒருவர் ஜாதி ரீதியாக தாக்கப்பட்டதற்கு பிறகு இது போன்ற ஜாதி மோதல்களை தவிர்ப்பதற்காக தமிழக அரசு நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழுவை அமைத்து அறிக்கை சமர்ப்பிக்க கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் நீதியரசர் சந்துரு அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தன்னோட அறிக்கையை தமிழக அரசிடம் சமர்ப்பித்தார்கள். இந்நிலையில் அவருடைய அறிக்கையில் மாணவர்கள் கயிறுகள், ஜாதிக்கு ரீதியான கயிறுகளை கட்டக்கூடாது, அது போன்று திருநீறு உள்ளிட்டவைகளை வைக்கக்கூடாது, அது ஜாதி ரீதியான பள்ளி பெயர்களை நீக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். இந்நிலையில் பாஜக தரப்பில் இது குறித்து இந்த அறிக்கையை முழுவதுமாக தமிழக அரசு நிராகரிக்க வேண்டும் என்றும் இது ஒரு மதத்திற்கு எதிராக இருக்கிறது என்றும் கூறியிருந்தார்கள். குறிப்பாக திருநீர் என்பது இந்துக்களுடைய அடையாளம், அதை பூசுவதற்கு இந்த அறிக்கை எதிராக உள்ளதாகவும் கூறியிருந்தார்கள். இந்நிலையில் ஒவ்வொரு மாதமும் சென்னை மாநகராட்சியினுடைய மாதாந்திர கூட்டமானது ரிப்பன் மாளிகையில் நடைபெறக்கூடிய சூழலில் இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாஜகவினுடைய மாமன்ற உறுப்பினர் உமானந்த் அவர்கள் அந்த அறிக்கையை ஏற்கக்கூடாது என்றும் அதை மன்றத்திலேயே வைத்து கிழித்திருக்கிறார்கள். இதனால் சற்று அந்த மன்றத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பரபரப்பு ஏற்பட்டதன் காரணமாக திமுக மாமன்ற உறுப்பினர்களும் இதற்கு எதிராக கோஷம் அளிப்பதன் காரணமாக உமா ஆனந்த் அவர்கள் மன்றத்திலிருந்து வெளியேறினார்கள். மேலும் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் மேயரிடம் இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். அதற்கு மேயர் பிரியா அவர்கள் ஆணையருடன் கலந்து ஆலோசித்து நடவடிக்கை எடுப்பது குறித்து முடிவெடுப்பதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பாஜக தரப்பில் இது போன்ற இந்த நீதியரசர் சந்துருவினுடைய இந்த அறிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்த நிலையில் பாஜக மாமன்ற உறுப்பினருடைய இந்த செயல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ரங்கபாண்டி.